ஹலோ எவ்ரிஒன், நம்மளோட ஃபாலோவர்ஸில் ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான், இந்த புதுமை பெண் திட்டத்துக்கு கீழே சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்துட்டு பே பண்ணுறாங்க காலேஜ் ஸ்டடீஸ்க்காக. ஸோ இந்த கமிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இந்த புதுமை பெண் திட்டத்துக்குள்ள அப்ளை பண்ணி ஸோ ரெண்டு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்டைஃபனும் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ மூணாவது மாதம் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. ஸோ ரெண்டு மாதமாக நீங்கள் வந்து அப்ரூவ் ஆகிட்டீங்க, உங்களுக்கான மணி வந்துரும்னு சொல்லிட்டு வந்த மெசேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். மூணாவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து பள்ளிக்கல்வித்துறையால் நிராகரிக்கப்படுது, நீங்கள் வந்து அரசு பள்ளியிலேயே படிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜை கொடுத்து இந்த மந்த் பணம் வராதுங்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. வேணா மேல்முறையீடு பண்ணுங்க, நாங்கள் ஃபர்தராக என்கொயர் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ ரெண்டு மாசமாக எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுறதுக்காக ஒரு மூணு கமிட்டி இருக்காங்க. ஸோ ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அரசு தலைமைச் செயலாளரையும் அண்ட் அவரோட அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளையும் வச்சு ஒரு கமிட்டி, அது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை அந்த கமிட்டி கூடும். ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு கண்காணிக்கிறதுக்காகவே சமூக நல சமூக நலத்துறையோட மகளிர் உரிமைத்துறையிலோட இயக்குனரையும் அண்ட் மற்ற அதிகாரிகளையும் வச்சு ஒரு கமிட்டி, அது மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரன் ஆகும். அண்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மாவட்ட ஆட்சியரையும் ப்ளஸ் சமூக நலத்துறையோட தலைவரையும் வச்சு துணைத் தலைவராக வச்சு ஸோ இது ஒரு கமிட்டி வந்து மந்த்லி ஒன்ஸ் இது பண்ணி இதோட செயல்பாடுகள் எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. ஸோ இத்தனையும் கம் கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணியுமே இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வர்றது ஒரு நல்ல ஒரு ஸ்கீமோட பெயரை கெடுக்கிறதுக்கு ஒரு வழியாக தான் இது அமையுது. கண்டிப்பாக இது கவர்மெண்ட் நிச்சயமாக இதை வெரிஃபை பண்ணணும். நன்றி.